பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். பரலோகத் தந்தையே, இன்று எங்கள் இதயங்கள் கனத்திருக்கிறது. வாழ்க்கையின் பிரச்சனைகள் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. பயமும் கவலையும் நிச்சயமற்ற தன்மையும் எங்களை அசைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவரே, இந்த நொடியில் உமது அமைதியை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எல்லா புரிதலையும் மிஞ்சும் அந்த அமைதி எங்கள் உள்ளங்களில் நிரம்பட்டும். கடவுளே, எங்கள் மனதில் இருக்கும் ஒவ்வொரு கவலையையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். எங்களால் தாங்க முடியாத பாரங்களை சுமக்க முயற்சிக்கிறோம். வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிறோம், குடும்பத்தில் பிரச்சனைகள் வருகின்றன, உடல்நிலை சரியில்லை, எதிர்காலம் புரியவில்லை. ஆண்டவரே, இவை எல்லாவற்றிலும் எங்கள் அடைக்கலமாக இருங்கள். உமது வல்லமையுள்ள கரத்தில் எங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். இயேசுவே, புயலின் நடுவிலும் அமைதியாக இருக்க எங்களுக்கு கற்றுக்கொடுங்கள். உம்முடைய ஞானத்தை எங்களுக்கு தாரும். அன்பில் நடக்கவும், இரக்கத்துடன் பேசவும், மன்னிக்கும் இதயத்தோடு வாழவும் எங்களுக்கு அருள் புரியும். நாங்கள் தவறு செய்த இடங்களில் எங்களை மன்னித்து, எங்களுக்கு தவறு செய்தவர்களையும் மன்னிக்க உதவி செய்யும். தந்தையே, எங்கள் அன்புக்குரியவர்களை உமது பாதுகாப்பில் வைக்கிறோம். அவர்களுக்கு குணமும் ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் தாரும். எங்கள் வீடுகளில் சமாதானமும் எங்கள் மனதில் தெளிவும் நிரம்பட்டும். உமது முடிவில்லாத கருணைக்கும் இரட்சிப்பின் பரிசுக்கும் நன்றி. இன்றும் நாளையும் எங்கள் அடிகளை வழிநடத்தும். உம்மில் நம்பிக்கை வைக்கிறோம். எல்லா மகிமையும் உமக்கே. இன்று முழுவதும் பாவத்தில் விழாமல் என்னை காத்தருளி, எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாத்தருளும் என்று உம்மை மன்றாடுகிறேன். அன்னை மரியே, என் அன்பு தாயே, இறைவனின் புனிதர்களே, உங்கள் மன்றாட்டினால் எனக்கு மேலான அருட்கொடைகளை பெற்றுத்தந்து அனைவரோடும் சேர்ந்து முடிவில்லாமல் கடவுளை புகழ்ந்து மகிழும் பேரருள் எனக்கு கிடைக்கப் பெறச் செய்யும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.